கேரள மாநில லாட்டரி துறை சம்மர் பம்பர் பிஆர் நூற்றி இரண்டு லாட்டரி பற்றிய விவரங்களை அறிவித்துள்ளது. இந்த லாட்டரியின் டிக்கெட் விலை இருநூற்று ஐம்பது ரூபாய் ஆகும். மேலும் மொத்தம் ஐம்பத்தி நான்கு லட்சம் டிக்கெட்டுகள் அச்சடிக்கப்பட உள்ளன. பரிசு தொகையாக மொத்தம் முப்பத்தி நான்கு கோடி வழங்கப்பட உள்ளது. பரிசு விவரங்கள்: முதல் பரிசு பத்து கோடி ரூபாய் ஒரு நபருக்கு மட்டும். இரண்டாம் பரிசு ஐம்பது லட்சம் ரூபாய் ஒரு நபருக்கு மட்டும். மூன்றாம் பரிசு ஐந்து லட்சம் பன்னிரண்டு நபர்களுக்கு. நான்காம் பரிசு ஒன்று லட்சம் ஐம்பத்தி நான்கு நபர்களுக்கு. ஐந்தாம் பரிசு ஐந்தாயிரம் பத்தொன்பதாயிரத்து நானூற்று நாற்பது நபர்களுக்கு. ஆறாம் பரிசு இரண்டாயிரம் இருபத்தேழாயிரம் நபர்களுக்கு. ஏழாம் பரிசு ஆயிரம் முப்பத்தெட்டாயிரத்து எண்ணூற்று எண்பது நபர்களுக்கு. எட்டாம் பரிசு ஐநூறு அறுபத்தெட்டாயிரத்து நாற்பது நபர்களுக்கு. மேலும் இது ஆறு சீரியல்களைக் கொண்டது. S A, S B, S C, S D, S E, S G. டிக்கெட்டின் விலை இருநூற்று ஐம்பது ரூபாய். ஒரு செட்டின் விலை ஆயிரத்து ஐநூறு ரூபாய். டிக்கெட் குலுக்கல் தேதி ஏப்ரல் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மதியம் இரண்டு மணிக்கு. மேலும் முதல் பரிசு பெறும் டிக்கெட்டின் தொடர் எண்களுக்கு தலா ஒன்று லட்சம் ரூபாய் ஆறுதல் பரிசு வழங்கப்படும். சமூக நலத்திட்டங்களுக்கு வருவாய் ஈட்டும் நோக்கில் கேரள அரசு இந்த சம்மர் பம்பர் லாட்டரியை நடத்துகிறது. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த நல்ல ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் சி எஸ் கே. நன்றி, வணக்கம்.